கோவை பகுதிகளில் குண்டும் குழியுமான சாலைகள், சுகாதார சீர்கேடு உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்தி கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வருகின்ற இருபதாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கோவை மாநகர மாவட்ட திமுக செயலாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் கட்சி அலுவலகத்தில் தற்போது பேட்டியளித்து வருகிறார். அந்த காட்சியை தற்போது நாம் பார்ப்போம்.
பல்வேறு இடங்களிலே பல்வேறு முக்கியமான சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. வாகனத்திலே செல்ல முடியவில்லை, நடந்து செல்ல முடியவில்லை. மிக மிக சென்னைக்கு தலைநகருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த கோவை மாநகராட்சி, இந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய மக்கள் மிக மிக கேவலமான சாலைகளிலே நடந்து செல்லக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தெரு விளக்குகள் இந்த நகரத்தில் பெரும்பான்மையான இடங்களில் எரிவதில்லை, நிறைய தெருக்களிலே எரிவதில்லை. இந்த நகரத்திலே பல்வேறு தெருக்கள், பல்வேறு நகர்கள் இருளிலே மூழ்கி கிடக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. குப்பைகள் குப்பை மேடுகளாக, குப்பை காடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த லட்சணத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சிறந்த உள்ளாட்சிக்கான விருதை, தூய்மை திட்டத்திற்கான விருதை உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இருக்கக்கூடிய மக்கள் அதை எள்ளி நகையாடுவது மட்டுமல்ல, ஒரு வினோதமான அரசாகத்தான் அந்த அரசுகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகம் சுகாதார சீர்கேட்டின் இருப்பிடமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமீபத்தில் பெய்த மழையில் கோவை மாநகராட்சிக்குட்பட்ட எழுபத்தி நான்காவது வட்டம், எழுபத்தி நான்காவது வட்டத்தில் ஜிஎம் நகர், கோட்டைப்புதூர், காந்தி நகர், மதுரை வீரன் திட்டு போன்ற பகுதிகளில் இரவிலே மழை வெள்ளத்தோடு சாக்கடை நீர் புகுந்து அந்த பகுதி மக்கள், ஜிஎம் நகர் பகுதியிலே அந்த மக்களுடைய குடியிருப்புக்குள் சாக்கடை நீரும் புகுந்து விடிய விடிய குழந்தை குட்டிகளோடு வயதானவர்களோடு அவர்கள் வாழ்வதற்கே உயிருக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த மக்கள். அது மட்டுமல்ல, எழுபத்தஞ்சாவது வட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாரமேடு பகுதி முழுக்க இலாகி நகர், ரமலா நகர், சபா கார்டன், ஆனந்தம் கார்டன், காந்தி நகர் ஒன்னா ஒன்னாவது வீதி, காந்தி நகர் ரெண்டாவது வீதி, இப்படி பல்வேறு நகர்கள் சாரமேடு முழுக்க அந்த பகுதி முழுக்க மழை நீரால் மக்கள் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிக மிக அதாவது இது சம்பந்தமாக பல முறை மாநகராட்சி இடத்துல நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம். கடிதம் கொடுத்தும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் பாராமுகமாக செயலற்று கிடக்கிறது, முடங்கி கிடக்கிறது. அது மட்டுமல்ல, ஜிஎம் நகர் எழுபத்தி நான்காவது வட்ட ஜிஎம் நகருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ வாய்க்கால் இருக்கிறது. அந்த ராஜ வாய்க்கால் குப்பைகள் நிறைந்து கிடக்கின்ற ஒரு ராஜ வாய்க்காலாக நோய்கள் பரப்புகின்ற, வைரஸ் காய்ச்சல்கள் பரப்புகின்ற, டெங்கு காய்ச்சலை பரப்புகின்ற ஒரு ராஜ வாய்க்காலாக அந்த வாய்க்கால் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ராஜ வாய்க்காலை தூர்வார வேண்டும் என்று சொல்லி மட்டும் சுமார் பத்து முறை கடிதம் கொடுத்திருக்கின்றோம் மாநகர் மாவட்ட திமுக சார்பிலே மாநகராட்சியினுடைய ஆணையாளர் இடத்துல. ஆனால் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான நடவடிக்கையிலும் மேற்கொள்ளவில்லை. இப்படி ஒட்டுமொத்தமாக கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஓடைகள், சங்கனூர் ஓடையாக இருந்தாலும் சரி, அதை போலவே சங்கனூர் கிளை ஓடைகளாக இருந்தாலும் சரி, ராஜ வாய்க்கால்களாக இருந்தாலும் சரி, அதை போலவே நொய்யலாற்றினுடைய கிளை ஆறுகளாக இருந்தாலும் இவைகள் யாவுமே தூர்வாரப்படவில்லை. நூறு வார்டுல பார்த்தீங்கன்னா எல்லா வார்டுலையுமே மாநகராட்சியினுடைய அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால்கள், சாக்கடைகள் தூர்வாரப்படாமல் நாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மிக மிக மோசமான ஒரு கேவலமான ஒரு மாநகராட்சியாக இந்த மாநகராட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக சொத்து வரி உயர்வினை இந்த மாநகராட்சி நிர்வாகம் குறைக்க வேண்டும். சூயஸ் நிறுவனத்தோடு போட்ட ஒப்பந்தத்தை இந்த மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். பொதுமக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக தீர்வு காண வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை என்று சொன்னால் வருகின்ற இருபதாம் தேதி என்று கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மாநகராட்சியை கண்டித்து தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்புறமாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தவிருக்கின்றோம். தொடர்ந்து போன மாதம் கூட பத்தாம் தேதி கருப்பு சட்டை போராட்டம் தடையை மீறி நடத்தினோம். அதே மாதிரி இந்த மாநகர மக்களுடைய நலன் கருதி தொடர்ந்து தமிழக அரசினுடைய அந்த கவனத்தையும் அதே போல மாநகராட்சியினுடைய கவனத்தையும் மாநகராட்சிக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற வகையிலும் தொடர்ந்து மக்கள் குரலாக கோவை மாநகர் மாவட்ட திமுக கழகத்தின் சார்பிலே தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே செயலற்று கிடக்கின்ற, செயலிழந்து கிடக்கின்ற, முடங்கி கிடக்கின்ற மக்களுடைய நலனிலே அக்கறை இல்லாமல் கவனக்குறைவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாநகராட்சியை கண்டித்து வருகின்ற இருபதாம் தேதி என்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்புறமாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.